உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
என்னது இது, ஒன்றும் புரியலையே. காலையில் என்னவோ ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வீட்டில் யார் பண்ண ஐடியான்னு தெரியலையே. ஹைடி பொண்டாட்டி, குட் மார்னிங். ஓ, மாமா எழுதியிருக்காரா?
பொண்டாட்டி, உன்னை நான் எப்பயிலேருந்து லவ் பண்ணுறேன்னு கண்டிப்பாக இன்றைக்கி சொல்லிடுவேன்னா. காலையிலே எழுந்துட்டோடனே என்னடா இவன் பெட்டு மேலே எதையோ வச்சுட்டு ஓடி போயிட்டானே அப்படின்லாம் நினைக்காத. சிரிச்சியா? நீ சிரிச்ச மாதிரி எனக்கு கேட்டுச்சு.
கேட்கும் கேட்கும்.
என் காலம் பூரா உன் காலடியில் மன்னிப்பு கேட்டால் கூட நான் செஞ்ச தப்புக்கு ஈடாகாது. இருந்தாலும் என்னால் முடிஞ்சது குட்டியாக ஒரு சாரி கேட்டுக்கிறேன். பொண்டாட்டி மன்னிச்சிடு. அப்புறம் I love you.
வர்றா. எங்கள் வீட்டில் யாரையுமே அட்ரஸை காணோம். எங்கே போனாங்க எல்லாரும்? ஆமாம், அந்த மாமா எங்கே? ஆமாம் அக்ஷயா, எல்லாரும் எங்கே? காலையிலேருந்து யாரையுமே பார்க்க முடியல. எல்லாரும் எங்கவா? இல்லை உன் ஹஸ்பண்ட் எங்கவா? நான் ஏன் அவரை கேட்க போகிறேன்? வீட்டில் யாரையும் காணமே. காலையில் எழுந்தோடனே அப்பத்தா உட்காந்துருக்கோம், அண்ணா உட்காந்துருக்கோம், அதான் கேட்டேன். அது எனக்கு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்க மட்டும் உங்ககிட்ட ஒன்று கொடுக்க சொன்னாங்க. என்னது இது? எனக்கும் தெரியலையே. உன் வீட்டுக்காரர் கொடுக்க சொன்னார் உங்ககிட்ட, நான் வாங்கி வச்சுருக்கேன்.
உடைக்காம எடுத்துட்டு போய் எப்படியாவது கொடுத்துடணும்.
அம்மா என்ன இது? தெரியலையே, படிச்சு பாரு. அடுத்தவங்க லெட்டரை படிக்கிறது நாகரிகமாக இருக்கும், அதான் நான் படிக்கல.
ஹைடி பொண்டாட்டி, என்ன குளிச்சுட்டு ரிஃப்ரெஷ் ஆகிட்டியா? எப்படியும் குளிச்சு முடித்தோடனே குங்குமத்தை தேடுவேன், பூவை தேடுவேன். குங்குமம் ஒரு ட்ரெஸ்ஸும் பெட்டில் வச்சுருக்கேன். அந்த பாவாடை தாவணியை போட்டுட்டு குங்குமத்தை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு நீ நான் சொல்கிற இடத்துக்கு வரணும். அதுக்கு முன்னாடி உன் கையில் இருக்கிற பொருளை மறந்துட்டேனே, உனக்கு பிடிச்ச கதம்ப பூ. அந்த பூவை தலையில் வச்சுக்கோன்னு மாமாவை நினச்சிக்கிட்டே வச்சுக்கணும். அப்புறம் சாரி டி பொண்டாட்டி, I love you.
என்னம்மா படிச்சிட்டிங்களா? ம் படிச்சிட்டேன். பின்னாடி எங்கள் அத்தை நிற்கிறாங்க பாரு, என்ன விஷயம் கேள அவங்கள்ட்டையும்.
மீனாட்சி, இது மேலே ஏறி நின்னுக்கிறேன், அப்பதான் உன்கிட்ட கொடுக்க முடியும்.
என்னம்மா இது?
காபி காலையில இருந்து நீ காப்பி குடிக்கவே இல்லையே, அதான் காப்பி எடுத்துட்டு வந்தேன்.
காப்பிலாம் இருக்கட்டும், இது என்ன புது கப்பு?
ஆமா, இது ஒரு கப்பு. இது நான் ஏன் எடுத்துட்டு வந்தேன்? ஆ இரு இரு சொல்றேன், ஞாபகம் வந்து போச்சு. சரி, முதல்ல இந்த காப்பி கப்பை பொடி. நான் போட்டு உடச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், மாப்பிள்ளை ஊரை விட்டு போயிடுவார். அதுல எதை எழுதி இருக்குன்னாரு, என்னது எது மறந்துட்டோம். ஏன் மருமவளே, என்ன எழுதி இருக்கிறதுல அத்தை மறந்துவிட்டேன், கொஞ்சம் சொல்றியா?
I am sorry அத்தை.
I am sorry அத்தை, நான் சொல்லணும்.
ஐயோ அத்தை, அவன் அப்படி சொல்லிருக்க மாட்டான். I am sorry பொண்டாட்டின்னு சொல்ல சொல்லிருப்பான்.
ஆமா மருமவளே, அப்படித்தான் சொல்ல சொன்னாரு. இரு நான் சொல்லிட்டு வரேன்னு.
சொல்லுங்க சொல்லுங்க, கரெக்டாக சொல்கிறேங்க என்ன?
இப்ப பாரு மருமவளே, எவ்வளவு சூப்பரா சொல்றேன்னு. ஏ புள்ள மீனாட்சி, இந்த காப்பியை குடின, அதுக்கப்புறம் I am sorry பொண்டாட்டி அப்படின்னு மாப்பிள்ளை உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு. அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாரு, என் மருமகிட்ட கேட்காமலே நான் சொல்றேன் பாரு. அது ஏதோ சொன்னாரு. அது வந்து உன்னை ரொம்ப நேசிக்கிறாராம். ஐ I love you. ஏ புள்ள, எல்லாத்தையும் நான் கரெக்டாக சொல்லிட்டேனா?
ம் சொல்லிட்டம்மா, நீ போ.
இதெல்லாம் கரெக்டாக சொல்லலாம் மாப்பிள்ளை, நான் இன்னைக்கு கண்டிப்பாக ஊரை விட்டு போயிடுவேன். அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீ என்கிட்ட நேராகவே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அந்த பயத்தாலே எதையும் மறக்காம ஞாபகம் வச்சிருந்தேன் தெரியுமா?
ம் சூப்பர்மா.
எடி நன்றி சொல்லு.
ம் தேங்க்ஸ்மா ரொம்ப.
அப்படி சொல்லி பழகுங்க. நான் எம்பிட்டு ஹெல்ப் பண்ண பண்ணுறோம், நீ என்னன்னா ஒரு thanks கூட சொல்ல மாட்டேன். ஆ இப்போதான் குட்டி கேள்வி.
அத்தை ஓடிடுங்க, இதுக்கு மேலே நின்னா இவ வீட்டை விட்டு ஓடிடுவா.
எம்மா செஞ்சாலும் செய்வாமா, நம்ம போவோம். இந்த மாதிரி ஒரு காபி கப்பை நம்ம வீட்டுக்காரர்கிட்டையும் கேட்கணும். நம்மளுக்கு வாங்கி கொடுத்தா இதில் டீயை போட்டு வச்சா ஒரு நாளை பூரா குளிக்கலாமா? அவ்வளோ பெரிய கப்பு, அரை லிட்டர் பால் இதிலே கொள்ளுதே. கேட்போன்னு வாங்கி தராரான்னு பார்ப்போம்.
என்ன மீனாட்சி, நீ கிளம்பலையா? ம் என்ன அக்ஷயா இதெல்லாம்? அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. உன்னை எங்கே வர சொன்னானோ அங்கே போ. அங்கே போய் அவனை ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேளு. என்கிட்ட கேட்டால் புருஷனாச்சு பொண்டாட்டியாச்சு. என்னை மன்னித்து விடு, I love you. ம் தம்பி, நம்ம ஊரில் மைக் செட்டு கட்டுற தம்பி தானே? இவன் எங்கே என்ன பண்ணுறான்? பத்தா குறைக்கு நாலு திசைக்கும் கேட்கறதுக்கு ஸ்பீக்கரு. இல்லை தம்பி, இங்கே என்ன பண்ணுற?
எக்கா வந்துட்டீங்களா? உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு.
என்னது எனக்காக தான் வெயிட்டிங்கா?
அடா ஆமாக்கா, இருங்க ஒரு நிமிஷம், அண்ணன் வந்து அவரே சொல்லுவாரு.
என் பேராண்டி லவ் ப்ரப்போஸ் பண்ணுவான்னு தெரியும், ஆனால் இப்படி ப்ரப்போஸ் பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லைக்கா. இது சூப்பராக இருக்குல்ல, இதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போகும் பார்த்துக்க. ஏக்கா இதெல்லாம் வரலாறு பேசுகிற காவியங்க்கா.
ஏய், இப்போ எதுக்குடா மைக் செட்லாம் கட்டி வச்சு பேனர் அடிச்சிருக்கான்? அதானே எனக்கும் புரியல, எதுக்கு இப்போ பேனர் அடிச்சிருக்கான்னு தெரில, மைக் செட்டு கட்டியிருக்கான்னு தெரில. மைக்கை வேற வச்சுக்கிட்டு ஒரு பையன் ரெடியாக இருக்கான் நம்ம ஊரில் மைக் செட்டு கட்டுற பையன். என்ன விஷயம் தெரியலையே, என்ன நடக்குதுன்னு புரியல. அவனுங்களாம் ஆடுற ஆட்டம் ஒன்றும் தாங்க முடியல. ஊரு நினைச்சானுங்களா இல்லை வேற ஏதாவது நினைச்சானுங்களா? ஐயா இங்க என்ன நடக்குது தெரியல ஐயா, அதான் நாங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் அரசல் புரசலா ஏதோ கேள்விப்பட்டேனே, லவ் ப்ரொபோசல் சீனா. என்னது லவ் ப்ரொபோசல் சீனா? டேய், இந்த மீனாட்சி நிக்கிறா, அவன் குடும்பத்துல எல்லாம் அங்கங்க நிக்கிறானுங்க. எனக்கு என்னவோ பேனர் கட்டியிருக்கிறத பார்த்தா இந்த ஆகாஷ் பையன் வேலையை இதெல்லாம் தெரியல. என்ன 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 நடக்குதுங்க?
டேய், அன்னைக்கு தான் உன்னை அண்ணன் கூப்பிடாதன்னு சொன்னேன்.
சரி ஏதோ ஒன்று, என்ன நடக்குதுங்க?
இந்த ஆகாஷ் பையன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். லவ் ப்ரப்போஸ் பண்ண போறானா, அதுவும் ஊருக்கு முன்னாடி தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவானா. என்ன சொல்றீங்க, ஒன்றும் விளங்கலையே. அவன் அந்த மீனாட்சி பிள்ளை வேணான்னு சொல்லிட்டு போயிட்டான்ல. அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனை நடந்துச்சுல ஊரில், எல்லாரும் அவளை தப்பாக பேசினாங்க, அந்த மாதிரி பிரச்சனைலாம் நடந்துச்சுல. அதனால எல்லாரும் முன்னாடி தான் அவளை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவான்னு மைக் செட்டை கட்டி வச்சிருக்கான். எங்க யாராவது கேட்காம விட்ற போறாங்கன்னு. நல்ல ஐடியா இல்லைண்ணா, சூப்பர்ண்ணா. அந்த புள்ள பஞ்சாயத்து ஊர் பஞ்சாயத்து ஆகலாம் பரவாயில்ல, ஊருக்காரங்க நடுவில் இழுத்து விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவர் செய்யறது கரெக்டான விஷயம் தான் இல்ல? கரெக்டான விஷயம் தான். ஆனால் எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்கே. இதே மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ண மாட்டோமான்னு.
மூஞ்ச உடச்சிருவேன்.
ப்ரப்போஸ் பண்ணதுக்கப்புறம் எது எது உடைய போதோ யாரு கண்டா.
இதுக்கு அவரே பரவாயில்ல, பேசாம நம்மளும் ஒரு மாசம் இவரை துரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ண சொன்ன அந்த மாதிரி பண்ணுவாரோ?
வேணாம் தேனு, அப்படிலாம் யோசிக்க தானே.
அங்க பாருங்க,
இந்த பையன் முன்னாடியே பிளான சொல்லியிருந்தாலும் தடுத்து பாட்டு ட்ரை பண்ணியிருக்கலாம். இவன் வேற ரேடியோ கட்டினதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே சொல்கிறான். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலையே. இவன் எக்ஸ்பெக்டேஷன் ஓவராலாக இருக்கு.
ஏக்கா என்னக்கா நடக்குதுங்க? நம்ம மீனாட்சி புருஷன் இருக்கான்ல, அவன் வந்து அவகிட்ட காதலிக்கிறேன்னு சொல்ல போறானா. அதை ஏன்க்கா மைக் போட்டு நடு ரோட்ல சொல்றாரு? உனக்கு விஷயமே தெரியாதா? அன்னைக்கு அந்த புள்ள மணியக்காரி வேலைக்கு வந்துச்சு இல்ல முத நாள், அன்னைக்கு எல்லாரும் அசிங்கப்படுத்தி விட்டாங்க பாத்துக்க. புருஷன் கூட வாழ தெரியல, உனக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை, உன் பஞ்சாயத்தே பெரிய பஞ்சாயத்தா இருக்கு, நீ ஊர் பஞ்சாயத்தை எப்படி தீர்ப்ப அப்படின்னு அந்த பிள்ளைய கேட்டு மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. அதுவும் இல்லாம புள்ள இல்லைன்னு தான் அந்த பையன் ஓடிவிட்டானா. புள்ள பக்க தகுதி இல்லாதவளா, அழகு இல்லாதவளா, படிப்பு இல்லாதவளா இருந்திருக்கா, அதனாலதான் ஓடி போயிட்டான்னு வாய் குசாம பேசிட்டாங்கம்மா அன்னைக்கு. எடி அதெல்லாம் ஊர்ல சொன்னாங்க, நீங்க ரெண்டு பேரும் தானடி அன்னைக்கு போய் பேசிட்டு வந்தீங்க. இப்போ என்னடி பெரிய இவளாட்டி இவளுக்கு கதை சொல்லிட்டு இருக்கீங்க? ஐயா பாண்டியம்மாச்சி, நாங்க ஒன்றும் சொல்லல, ஊர்ல சொன்னதை தான் நாங்க சொன்னோம். ஊர்ல சொல்றாங்கன்னு ஊர்ல சொல்றாங்கன்னு உங்க மனசுல இருக்கிற கதையெல்லாம் யார் பெரியாது வச்சு நீங்களே பேசிக்க வேண்டியது. இந்த மாதிரி அன்னைக்கு நடந்ததுனால தான் இப்போ அவன் மைக் செட்டு கட்டி வச்சிருக்கான். அவன் பிரச்சனை அவன் வீட்டுக்குள்ளே இருந்தா அவன் மாட்டான், அவன் பண்ணிட்டு அங்கேயே லவ்ஸ் பண்ணியிருப்பான். இப்போ ஊர் பிரச்சனை ஆனதுனால தான் அவனும் தெருவுக்கு வந்து நின்றுருக்கான். அட ஆமா பாண்டியம்மாச்சி, நான் கூட நினைச்சேன் இந்த தம்பி ஏன்டா ரோட்ல வந்து இதெல்லாம் பண்ணிட்டு கிடக்குன்னு. அப்ப விஷயம் இதானா? அது தாண்டி பாத்திமா விஷயம். இரு, அவன் என்னதான் சொல்ல வரான்னு கேட்போம். எப்படியும் அவன் ஏன் மைக் செட்டு கட்டினான்ற நாயத்தை அவன் தான் சொல்லுவான்ல. கேட்போம் கேட்போம் என்னதான் சொல்றாருன்னு. ஏ அங்க பாருங்க, சீனை மிஸ் பண்ணிட்டாதீங்க.
உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே முடிவும் கூட
மாமா என்ன இதெல்லாம்?
என்னன்னு எல்லாருக்குமே சொல்கிறேன், வெயிட் பண்ணு.
தானே.
தம்பி மைக்கை குட்றா.
மைக்கா
என்னடா இவன் மைக்கை பிடிச்சி பேசுகிறானே அப்படின்னு நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்க தேவையில்ல. ஏன்னா எங்கள் பிரச்சனை ஊர் பிரச்சனையாக மாறினதுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு பேசுறது தானே நல்லது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க குடும்ப விஷயமோ அவங்க அவங்க குடும்பத்துக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளே இருந்தால் யாரும் என்ன மாதிரி மைக் போட மாட்டாங்க. எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் ரெண்டு பேர் வீட்லையும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அதில் நாங்கள் எப்படி வாழறோன்றது எங்களோட பர்சனல். அது உள்ள தேர்ட் பர்சன், அதாவது மூணாவது மனுஷங்க தலையிடுறதை நாங்கள் விரும்பல. சரி, எப்படியோ தலையிட்டுட்டீங்க, அதுக்கான விளக்கத்தையும் கொடுத்துருவோம். எவனோ கேட்டானாமே என் பொண்டாட்டி விவோ ஆஃபீஸ்க்கு போகும்போது இவளுக்கு இந்த பதவியில் உட்கார தகுதி கிடையாது, உன் பிரச்சனையே பெரிய பிரச்சனை, உன் புருஷன் கேட்டாலும் முட்டாள்தனமாக டைவர்ஸில் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கியே, வாழ தெரியாத உனக்கு இந்த ஊருக்கு வழி சொல்ல எப்படி தெரியும்னு கேட்டானாமே. எவன் அவன்? அது எவனாக இருந்தாலும் அவனுக்கு என் கையால் ஒரு நாள் செம்மையாக இருக்குது.
இங்கே தான் நிற்கிறான், இவன் தான் கேட்டான். அட கம்மநாட்டி மோடி முட்டு போயில, நீனா கேட்ட? தாத்தா நான் தான் கேட்டேன். இப்போ என்ன அவ வாழ வெட்டி தானே? அதுக்கு தான் அவன் செருப்படி கொடுக்க வந்திருக்கான். இரு, உனக்கு செருப்படி சேர்ந்துருக்கு.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு பொண்ணோட கல்யாண வாழ்க்கையும் சரி, ஒரு பையனோட கல்யாண வாழ்க்கையும் சரி, அதை அவங்க விருப்பப்பட்டு வாழறதை அமைச்சுக்கிறது. அதுக்கும் அவங்க படித்த படிப்புக்கும் அவங்க ஏற்றுக்கிற பதவிக்கும் சம்மந்தம் கிடையாது. அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். சரி, ஓகே, அதெல்லாம் விடுங்க. வாழ்க்கையை வாழ தெரியலன்னு எப்படி மீனாட்சிக்கு தகுதி இல்லைன்னு நீங்கள் சொல்ல வந்தீங்க? எனக்கு புரியல. நான் கேட்டேன் டைவர்ஸ், புருஷனோட விருப்பத்தை பொண்டாட்டி நிறைவேற்றணும் அப்படிங்கிறது தானே நம்ம தமிழ் கல்ச்சரில் சொல்ல வரீங்க. ஊர் நியாயமாகவும் எடுத்துகிட்டு வரீங்க. புருஷன் சொல்கிற எல்லாத்தையுமே கேட்கணும், புருஷன் சொல்கிற எல்லாத்தையுமே மதிக்கணும், புருஷனை தான் தெய்வமாக நினைக்கணும். இப்படி தானே உங்க கான்செப்டில் வாழ்க்கையை நடத்த சொல்கிறீங்க பொம்பளைங்களா? அப்படிதான் என் மீனாட்சி நடத்திருக்கா. நான் டைவர்ஸ் கேட்டேன். புருஷன் ஆசைப்பட்டு கேட்கறான் ஒரு விஷயம், அதை பொண்டாட்டியாலே எப்படி தர முடியாமல் இருக்க முடியும்? அந்த ஆசையை தான் என் பொண்டாட்டி நிறைவேற்றிருக்கா எனக்கு டைவர்ஸ் கொடுத்து. இதுவும் டைவர்ஸ்லாம் கிடையாது, அது நல்லா காதில் வாங்கிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டா உங்களை விட்டு எப்போ வேணாலும் நான் பிரிஞ்சு போக தயாராக இருக்கேன், இதுக்கு எனக்கு முழு சம்மதம் தான் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காளே தவிர அது வேற எதுவுமே கிடையாது. நான் டைவர்ஸும் என் பொண்டாட்டிக்கிட்டேருந்து வாங்கலை. இப்படி யாராவது ஒருத்தவங்க கையெழுத்து போட்டு தருவாங்களா? எந்த பொண்டாட்டியாவது இப்படி ஒரு புருஷனுக்கு ஆசை இருக்குன்னு தெரிஞ்சு அதை நிறைவேற்றுவாளா? ஏன் மீனாட்சி எனக்காக செஞ்சிருக்கா? அப்போ இதுலேருந்தே தெரியலையா என் பொண்டாட்டி என்ன எவ்வளோ லவ் பண்ணுறான்னு? முட்டா பையிலே உன் பொண்டாட்டி லவ் பண்ணுறான்னு தெரியுது, அப்புறம் ஏன்டா விட்டுட்டு போன கம்நாட்டின்னு கேட்கலாம் நீங்கள். நான் விட்டுட்டு போல, அவளை விட்டு ஜஸ்ட் பிரிஞ்சிருந்தேன், அவ்வளோதான். ஏன்னா நான் பண்ணது தப்புன்னு எனக்கே புரிஞ்சிருச்சு. நான் எப்போ புரிஞ்சதுன்னு சொல்ல வரேன், நீங்களாம் நினைக்கிற மாதிரி அவள் படித்தவன் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு புரிய வரல. அவள் படித்தவ தான் தெரியறதுக்கு முன்னாடி எனக்கு புரிஞ்சிருச்சு. அதுவும் கல்யாணம் ஆகி பத்து மாதம் ஒரு வருஷம் பத்து வருஷம் குடும்பம் நடத்தி புரியல. அவளை கல்யாணம் ஆகி ரெண்டு மாசத்துலேயே எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே யாரோ என் பொண்டாட்டியை பார்த்து சொன்னீங்களாமே, படிக்காதவ அதனால புருஷன் விட்டுட்டு போயிட்டான், புள்ள பெத்துக்கு தகுதி இல்லை அதனால புருஷன் விட்டுட்டு போயிட்டான், வாழா வெட்டியா இருக்கா, இவளா இந்த பதவிக்கு வந்து என்ன பண்ண போறா அப்படின்னு கேட்டீங்களாமே.
இப்படி கேட்டுக்கங்க, உங்களை தான் சொல்கிறான்.
ஏன் பாண்டியம்மாச்சி கம்முன்னு இரு.
எனக்கு அவளுக்கும் கல்யாணம் ஆன அன்னைக்கு நான் இதான் ஆசைப்பட்டேன்னு தெரிஞ்சோடனே என் பொண்டாட்டி என் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா. நானும் அவளும் ஒரே வீட்டில் தான் இருந்தமே தவிர நானும் அவளும் எந்த ஒரு சூழ்நிலையும் கணவன் மனைவியாக வாழவே இல்லை. நான் வாழணும்னு ஆசைப்பட்டப்ப என் பொண்டாட்டி படித்தவன்ற உண்மை என் கண்ணு முன்னாடி தெரிஞ்சிச்சு. அதாவது எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருந்துச்சு. படிக்கல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம ஒரு பொண்ணை வேணான்னு சொன்னோம், நம்ம படிச்சிருக்கோம், நம்ம நம்ம லைஃப்பை பார்க்க போகிறோம், அந்த லைஃபுக்கு இவ ஒத்து வர மாட்டான்னு நம்ம நினச்சோம்ல. அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு நம்ம கண்ணு முன்னாடி படிச்சவ அப்படின்னு தெரிய வருது. அதுவும் ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங்ல உட்காடுற அளவுக்கு படிச்சவ அப்படின்னு எனக்கு தெரிய வருது. அந்த சூழ்நிலையில நான் என்ன பண்ணுவேன் சொல்லுங்க? நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்டாட்டி எனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிய வர்றப்ப அவ படிச்சவன் எனக்கு தெரிய வருது. அப்ப நான் என்ன பண்ணுவேன்? என் மனசாட்சி இல்லை, நானே கூட என்னை செருப்பால் அடிச்சுக்கணும். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு செருப்படியா இருந்துச்சு அது. அவ கூட கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவ என் மேல காமிச்ச அக்கறை, என் மேல காமிச்ச பாசம், இதெல்லாம் என்ன அவ பக்கம் இழுத்துருச்சு. படிப்புக்கும் பாசத்துக்கும் சம்மந்தம் இல்ல, கல்யாணத்துக்கும் படிப்புக்கும் சம்மந்தம் இல்ல. கணவன் மனைவிக்கு புரிதல் தான் முக்கியமே தவிர படிப்பு எந்த விதத்துலையும் முக்கியம் இல்ல. படிச்ச பொண்ணை கல்யாணம் பண்றதும் படிக்காத பொண்ணை கல்யாணம் பண்றதும் ஒரு ஜஸ்ட் என்ன சொல்றது நாலேஜ்க்காக தான் மட்டுமே தவிர கணவன் மனைவி வாழ்க்கைக்கு புரிதல் மட்டுமே முக்கியன்றதை என் மீனாட்சி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரிய வச்சிட்டா கல்யாணம் ஆன கொஞ்ச நாள்லயே.
அப்படி புரிய வச்ச மீனாட்சியை நான் காதலிக்கிறேன் அப்படின்னு போய் சொல்கிற சூழ்நிலையில் நிற்கும் போது தான் என் பொண்டாட்டி படித்தவன்றது எனக்கு தெரிய வருது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நான் போய் சொன்னா, அதாவது அவளுக்கு போஸ்டிங் கிடைச்சிருச்சு, அந்த டைமில் எனக்கு அவளை பிடிச்சிருக்கு, நான் போய் சொன்னேன்னா அவள் என்ன நினைப்பா, இவ்வளோ நாள் படிக்கல அதனால மாமா நம்மளை வேணான்னு சொன்னார், இப்போ படித்தவன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மாமா நம்மளை வேணும்னு சொல்கிறாரு, அப்போ படிப்பு தான் இதுக்கெல்லாம் காரணம் போல, இந்த காதல் வர்றதுக்கும் மாமாவுக்கு இந்த படிப்பு தான் நடுவில் காரணமாக இருந்திருக்குன்றது அவளுக்கு தெரிய வந்தா எங்கள் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? சொல்லுங்க, எங்கள் வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா?
அட சந்தோஷமா இருக்காதுதான். அப்ப இந்த பையனுக்கு மீனாட்சி படிச்சவன் தெரியறதுக்கு முன்னாடியே காதல் வந்துருச்சா? ஆமாக்கா, பையன் தவிச்சு போய் தான் இருந்திருக்கான். சொன்னா தப்பா நினைச்சு பாலன்னு ஒண்ணு நியாயமா பேசுறாங்க அந்த பையன்.
திருமண வாழ்க்கைக்கு புரிதல் மட்டும் போதுமாமா அப்படின்னு அவள் புரிய வச்சதுக்கப்புறம் நான் அவகிட்ட போகிற சூழ்நிலையை உருவாக்குனதுக்கப்புறம் அந்த நேரத்தில் அவள் படிச்சிருக்கான்னு தெரிய வரும்போது அந்த குற்ற உணர்ச்சி என்னை அவகிட்ட போக விடலை. இன்னொரு விஷயம், நான் அவள் கூட இருந்துட்டேன் அப்படின்னா எனக்கு சேவை செய்யறதுக்கும் எனக்கு சாப்பாட்டை செஞ்சு போடுறதுக்கும் எனக்கு பணிவிடை செய்யறதுக்குமே தான் அவளுக்கு நேரம் சரியாக இருந்திருக்கும். ஏன்னா அவளோட ஆசை எல்லாமே என்னை கல்யாணம் பண்ணிக்கணும், என் கூட வாழணும், சந்தோஷமாக ரெண்டு பேர் இருக்கணும், குழந்தை பெற்றுக்கணும், இதெல்லாமே தான் தவிர அவள் படிக்கணும் வேலைக்கு போகணும் அப்படின்றதெல்லாம் அவளோட மைண்டில் இல்லை. இப்படி இருக்கிறவ ஏன்டா படித்தா இப்படி ஒரு போஸ்டிங்க்கு வந்தான்னு கேட்குறீங்களா? அப்படிப்பட்டவ ஏன்டா படிச்சான்னு கேட்குறீங்களா? அதுவும் எனக்காக தான். என் மீனாட்சி என்னை இன்னைக்கு நேற்று லவ் பண்ணல, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, எனக்கு எது நடந்தாலும் சரி, அவள் கோயிலில் நிப்பான்றது இங்கே இருக்கிற ஒரு சில பேர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அவங்களாம் என்கிட்ட வந்து சொல்லும்போது இது ஏதோ வேணும்னே சொல்கிறாங்க, அவளை பற்றி பெருமையாக சொல்லணுன்றதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னு தான் நான் கூட தப்பாக நினச்சேன். ஆனால் அதெல்லாம் கிடையாது, உண்மையை தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
அது யார்கிட்ட போய் இவங்கிட்ட சொன்னது? அக்கா அது நான் தான் தெரியுமா. ஒரு நாள் இந்த பையன் நம்ம பரத்து பயலுக்காக ஆலமரத்தடியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். நான் ஏன்டா தம்பி இங்கே உட்காந்துருக்கேன்னு கேட்டேன். இந்த மாரி பரத்து பயலுக்காக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொன்னான். அப்பதான் அக்கா சொன்னேன், எதர்ச்சியா சொன்னாங்க. ஆனால் அது இவ்வளோ பெரிய மேட்ரா மாறும் நான் நினச்சி கூட பார்க்கல பாரு. என்னடி சொல்ற, நீ சொன்னியா? தம்பி நீங்கள் சோகமாக இருந்தாலும் இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் சந்தோஷமா இருந்தாலும் இந்த ஊரில் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் பரீட்சை எழுத போனாலும் எங்களுக்கு தெரியும், பள்ளிக்கூடம் போனாலும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா மீனாட்சி எல்லாத்துக்குமே கோயிலில் வந்து தான் தம்பி நிற்பா. எங்கள் மாமாவுக்கு அது ஆச்சு, எங்கள் மாமாவுக்கு இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அவள் போய் சாமி கிட்ட தான் தம்பி முறையிட்டுக்கிட்டு கிடப்பா எப்போ பார்த்தாலும். அப்படிப்பட்ட மீனாட்சி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை சூப்பராக இருக்கும் தம்பி. கல்யாணத்துக்கு முன்னாடியே வரப்போகிற புருஷனுக்காக இவ்வளோ தரம் பண்ணவ, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷனுக்கு எது வேணாலும் பண்ணுவா தம்பி அப்படின்னு நான் தாக்கா பேசினேன். சூப்பரடி.
அவங்க அப்போ சொன்னப்போ எனக்கு புரியல, அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது. என் மீனாட்சி கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எது வேணாலும் செய்வான்னு சொன்னாங்கல்ல, அப்படி தான் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் அவள் வேணான்னு சொன்னதையும் அவள் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தா. இப்படிப்பட்ட பொண்டாட்டி யாருக்கு கிடைப்பா சொல்லுங்கள்? அப்படிப்பட்ட தேவதையை நான் எந்த விதத்துலையும் யாருக்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாதுன்னு தான் திரும்பி வந்திருக்கேன். நான் என் பொண்டாட்டி நல்லா இருப்பான்ற எண்ணத்தில் தான் விட்டுட்டு போனேன், அவளை விட்டு ஓடி போகல. அதை ஃபஸ்ட்டு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. நான் அவளை காதலிச்சதுக்கு அப்புறம் தான் அவளை விட்டுட்டு போனேன், அவளை காதலிக்கிறதுக்கு முன்னாடியே நான் விட்டுட்டு போகல, அதையும் எல்லாம் புரிஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்குலாம் ஒரு மனுஷன் காதலிப்பானா? ஒரு பொண்டாட்டி காதலிச்சது தெரிஞ்சு இந்த அளவுக்கு உருகி இருக்கானே.
மீனாட்சி புருஷனுக்கு காதல் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்டால வந்திருக்கு. மனுஷன் உருகி உருகி பேசுறாரு பொண்டாட்டியை பத்தி.
கோழி முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டுட்டான். இதுக்கு பின் விளைவுகள் என்னென்ன இருக்கோ புரியலையே.
ஒரு சில ஜென்மங்கள் இருக்கு. ஐயோ கடவுளே, இன்னும் பத்து வருஷம் ஆனாலும் லவ் ப்ரப்போஸ் பண்ணாதாட்டு இருக்கு.
நம்மள தான் சொல்கிறா, காதில் விழாத மாதிரியே உட்காந்துருப்போம். இப்போ எல்லாருக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவள் ஒன்றும் வாழ தெரியாமல் எனக்கு எழுதி தரல, நான் ஆசைப்பட்டேன்றதுக்காக எனக்கு எழுதி தந்தா. பாவம் இந்த மீனாட்சி பிள்ளை என் மனசில் போட்டு புழுங்கிட்டு கிடந்திருக்கும். அது வச்சு இந்த பாசத்துக்கு தான் கடவுள் ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துட்டாரு போல.
ஆமாண்ணா, ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா.
இப்போ உங்கள் எல்லாருக்கும் கரெக்டான விளக்கத்தை நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் யாரும் என் பொண்டாட்டியை பற்றியோ என்னை பற்றியோ பேச மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணுறது தப்பு இல்லைன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கதவை தட்டி சொல்கிறத விட மைக் போட்டு சொல்லிடலாமே, என் பொண்டாட்டிக்கு எனக்கு இதான் பிரச்சனை நடந்துச்சு, அங்கன்னா வாழ ஆரம்பிக்கல, இதுக்கப்புறம் தான் வாழ ஆரம்பிக்க போகிறோம், என் பொண்டாட்டி நானும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். இப்போ இதெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த போஸ்டிங்க்கும் எங்கள் பர்சனல் வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. என் பொண்டாட்டி தைரியமானவ, அவளால் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும்னு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் தைரியமாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம், உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க சொல்லலாம். அவள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுப்பாள். அப்புறம் இன்னொரு விஷயம், வாழ்க்கைனா என்னன்னு தெரியாத என் பொண்டாட்டிக்கு வாழ வெட்டி பட்டமும் வாழவே ஆரம்பிக்காத என் பொண்டாட்டிக்கு மல்லாடி பட்டமும் உங்களால் எப்படி கொடுக்க முடிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. ஒரு பொண்ணோட வாழ்க்கை ஒரு சமுதாயத்தில் வீணாக போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு அந்த பொண்ணு மட்டுமே முழுக்க காரணம்னு எப்படி உங்களால் தீர்மானிக்க முடியுது? இன்னொன்று, அவளால் குழந்தை பெற்றுக்க முடியலன்னு சொன்னீங்க, அது எப்படி உங்களால் வாய் கூசாமல் சொல்ல முடிஞ்சது? இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு பொண்ணு தான்றதை மறந்துடுவீங்களோ? தயவு செஞ்சு இந்த வாழை வெட்டி மலடி இந்த பேச்செல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்கன்னு. ஏன் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஒரு பொண்ணு மட்டும்தான் காரணமாக இருக்கணுமா? கல்யாணம் பண்ணிக்கிட்ட பையன் காரணமாக இருக்கக்கூடாதா? நீங்கள் சொல்லிட்டேன்றதுக்காக இப்போ நான் என் பொண்டாட்டியை லவ்வும் பண்ணிட்டேன்றதுக்காக உடனே உடனே உங்களுக்காக ஒரு புள்ளையை பெற்று காட்டி தான் நாங்கள் ரெண்டு பேரும் அதை ப்ரூவ் பண்ணணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி நானும் காதலிப்போம், வாழ்வோம், எப்போ வேணாலும் குழந்தை பெற்றுப்போம், அது எங்களோட விருப்பம். இதுக்கப்புறம் என் பர்சனலில் எவனாவது தலையிட்டீங்க, எவனாக இருந்தாலும் வீடு பூந்து அடிப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் திரும்ப வந்தனே தவிர என் பொண்டாட்டிக்கிட்ட இன்னும் என் காதலை சொல்லலை. என்ன மீனாட்சி ப்ரப்போஸ் பண்ணிடலாமா?
மாமா போதும், ரொம்ப பண்ணுறீங்க.
என் பொண்டாட்டி அப்படி தான் நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சே பார்க்கல.
ஐயா பேராண்டி, நீ ப்ரொபோஸ் பண்ணு, நாங்களாம் வெயிட்டிங்கு.
பத்தியா, நம்மளுக்கு முன்னாடி எல்லாரும் ஆர்வமாக இருக்காங்க.
ஐயா பேராண்டி, ஆல் the பெஸ்டியா.
Thanks அம்மாச்சி.
ஏன் பேராண்டி கவிதெல்லாம் எழுதிட்டு கிடந்தா நைட்டு பூரா ஒரு வேளை படிப்பானோ? என் பொண்ணு கூட புருஷன்கிட்ட சண்டை போட்டு கோச்சிட்டு வந்தா அப்படிதான் இருப்பாங்க, முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போன்னு நானும் என் பொண்ணுக்கு சொன்னேன். ஆனா அதெல்லாம் ரொம்ப தப்புடி இந்த பையன் சொல்ற மாதிரி. ஏன்க்கா போய் வாழ்ந்தாதானே வாழ்க்கை. ஏன் அவளுக்கு மட்டும்தான் வாழ்க்கையா? அவ அருமை தெரிஞ்சு அந்த பையெல்லாம் தேடி வரட்டும். தோபாரு நம்ம மீனாட்சி அருமை தேடி அந்த பையன் தானா வரல.
இவன் ஒரு புரட்சியை வெடிக்க வச்சிருவான் போல ஊருக்குள்ள.
ஆமாக்கா, பொண்டாட்டியோட அருமை அந்த புருஷங்களுக்கு தெரியல. மாடு மாதிரி வேலை செய்கிறோம், நம்மள என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க பாரு. பொண்டாட்டியை எப்படி பிடிக்காம கல்யாணம் பண்ணாலும் அதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் எம்மா சூப்பராக குடும்பம் நடத்த போறான் பாரு. இதுக்கப்புறம் அவன் வாழற வாழ்க்கை இந்த ஊருக்கே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்க போது பாருங்களா. கடைசியில் பாவம் இந்த புள்ள வாழ்க்கையே ஆரம்பிக்கலையாட்டிருக்கு, என்னென்னவோ பேசிட்டாங்க போ.
முதல்ல என் பொண்டாட்டி காலில் ஒரு கொலுசு போட்டு விடணும். அப்புறம் என் பொண்டாட்டி காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க நான் ரெடியாக தான் இருக்கேன். அதனால் காலில் கொலுசை போட்டுட்டு ஒரு மன்னிப்பு கேட்டுட்டு வந்துடுறேன். நான் என் பொண்டாட்டி பைத்தியக்காரத்தனமாக நான் சின்ன வயசில் ஏதோ ஒரு நினப்பில் நான் போட்ட கொலுசை நீ கழட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனதுனால இது வரைக்கும் நான் போட்ட கொலுசை கழட்டாமலே வச்சிருக்கா. அப்படிலாம் சின்ன வயசுலேருந்து உருகி உருகி எனக்காகவே வாழ்ந்தவ என் மீனாட்சி. இந்த ஆகாஷ் மாமா உனக்கு காதல் பரிசா கொலுசை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். போட்டுப்பியா? போட்டுப்பியா? இல்லை நானே போட்டு விடுறேன், உன் காலை மட்டும் காமி. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
கடவுளிடம் வரம் கேட்டாலும் மண்டியிட்டு தவம் இருந்தாலும் கிடைக்காத பொக்கிஷத்தை என் கையில் வரமாய் கொடுத்தார் கடவுள். கையில் கிடைத்தது பொக்கிஷம் என்று தெரியாமல் விளையாடினேன். அது என் வாழ்வில் வினையாய் மாறியது. பொக்கிஷம் என்று தெரிந்ததும் ஓடோடி கையில் எடுக்க நினைத்தேன். ஆனால் பொக்கிஷமோ நீ என்னை அவமதித்து தூக்கி எறிந்தாய், நான் உன்னை விட்டு விலகி நிற்கிறேன் என்றது. விதி விலக்கியதோ தானாய் விலகியதோ என்னிடமிருந்து என்னவளை. வரமாய் வந்த உன்னை சாபமாய் நினைத்து விட்டேன். நான் செய்த பிழைக்கு மண்டியிட்டு மன்றாடுகிறேன். பதிலுக்கு நீ உன் இதயத்தை தர வேண்டாம், உன் காலடியில் ஒரு இடம் கொடு, என் காலத்தை முடித்து விடுகிறேன். I love you Meenakshi. உன் காலடியில் ஒரு இடம் கிடைக்குமா?
I love you மாமா.
காலம் எல்லாம் உன்னை நான் சுமப்பேனே. ஆ ஓ தூக்கங்கெட்டு கெட்டு துடிக்கும் முல்லை முட்டு தேக்கு மர தேகம் தொட்டு தேடி வந்து தாளம் தட்டு என் கண்ணில் நீதானம்மா. உண்ணாமல் உறங்காமல் உன்னால் தவிக்கும் பொண்ணு மணி நெஞ்சுக்குள்
காலக்காட்டு.
ம்
யாருன்னு சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி பேசுறது கண்ணில் தெரியுமா? உலகே அழிஞ்சாலும் உன் உருவம் அழியாதே, உயிரே பிரிஞ்சாலும் உறவேதும் பிரியாதே. உன்னா.
யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கும் மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே.
I love you D பொண்டாட்டி.
I love you மாமா.
பார்க்கறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும் போல என் பொண்டாட்டி வெக்கத்தையும் இந்த சிரிப்பையும்.
அம்மா எங்கே வந்திருக்கோம்?
என் பொண்டாட்டி கடைசியாக என்கிட்ட எங்கேருந்து கோச்சிட்டு போனாலும் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாம், இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் தூக்கிட்டு வந்தாலும் எங்கே தூக்கிட்டு வந்தீங்கன்னே தெரில. நான் மட்டும் ஜாலியாக வரேன். இறக்கி விடுங்க போதும்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான். என்ன
ஏய் பயப்படாத, நான் எதுவும் கேட்க மாட்டேன். அடுத்த ஸ்டெப்புக்கெலாம் எந்த காரணம் கொண்டு போக மாட்டேன். அதனால் நீ தைரியமாகவே இருக்கலாம். நான் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட்டுனா
என்னது?
நீ உட்காரு, நான் சொல்கிறேன்.
என்ன எதை சொன்னீங்க?
இப்படியே கொஞ்ச நேரம் அணைச்சி வச்சுக்கவான்னு கேட்க வந்தேன்.
ம்.
என்னடா லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டானே, அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்லாம் நீயும் யோசிக்காத, நானும் யோசிக்க மாட்டேன். இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கு தான் தனியாகவே கூப்பிட்டு வந்தேன்.
இதுக்கு மேலெல்லாம் அங்கே நின்று பேசுனீங்கன்னா அவ்வளோதான் எல்லாரும்.
அதனால தான் உஷாராக என் பொண்டாட்டியை தூக்கிட்டு வந்துட்டேன். என்னாச்சு, நான் பேசுனது எல்லாமே என் மனசார பேசுனது. சீரியஸாக அந்த மாமாவை மன்னிச்சிட்டியா?
எனக்கு தெரியும் மாமா, நான் எல்லாமே உங்கள் சூட்கேஸில் இருந்ததை பார்த்தேன். அன்னைக்கே உங்கள் லவ் புரிஞ்சிருச்சு. அதனால தான் நான் பாவாடை தாவணி போட ஆரம்பித்தேன்.
எனக்கு தெரியும்.
எப்படி தெரிஞ்சுது?
என் அத்தை உளறிட்டாங்க.
இந்த அம்மா இருக்கே.
பாவாடை தாவணி போட்ட மீனாட்சி பிடிக்குன்னு சொன்னாரே மாமா, நம்ம பாவாடை தாவணி போட்டாலாச்சும் மாமா சீக்கிரமாக லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டாரான்னு தானே பார்த்தேன்.
அப்படிலாம் இல்லைப்பா.
அப்படியா?
அப்படிதான்.
சரி, எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதனால தான் அதில் இருந்து கிஃப்டெல்லாம் நான் கொடுக்கல. ஆல்ரெடி நீ தான் பார்த்துருப்பியே.
ம் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா மாமா உங்களை?
நீ பட்ட கஷ்டத்தில் ஒரு பர்சன்ட் கூட நான் கஷ்டப்படலை. அதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணாத. நம்ம ரெண்டு பேருக்கும் எவ்வளோ வயசானாலும் எத்தனை பிள்ளைங்க பிறந்தாலும் கடைசி வரைக்கும் என் மீனாட்சியை நான் லவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவளோட மூச்சு காற்று என் நெஞ்சில் பட்டுக்கிட்டே இருக்கணும். என்னை விட்டு இதுக்கப்புறம் அவள் ஒரு செகண்ட் கூட பிரியக்கூடாது. அப்படி இருப்பியானுமே?
ம்
என்ன எப்பயுமே படபடன்னு பேசிக்கிட்டே இருப்ப, அமைதியாக இருக்க?
தெரியல மாமா, பேசவே வரல. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
அது போதும் எனக்கு.
மாமா வீட்டுக்கு போக வேணாமே, இப்படியே சமைச்சிக்கிட்டு இங்கே இருந்துடலாம்.
அது சரி, எனக்கு ஓகே தான். வீட்டில் எல்லாரும் தேடிட்டு இங்கே வந்துடுவாங்க, பரவாயில்லையா?
ஆமாம்ல, சரி நம்ம போகலாம். ஆனால் பொறுமையாக போகலான்னு.
ம்.
எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன், மடிந்தாலும் உன் மூச்சின் சூட்டால் மடிவேன். பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன். இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன்.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன்.
என்னடா திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்களேன்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப நாளாகவே உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு தான் இருந்தேன். நான் ஹாப்பி டைம்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சு அதில் ஒரு டுவெல் எபிசோட் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் என்னால் தொடர்ந்து அதில் போட முடியல. அதுக்கப்புறம் தான் நான் இப்போது இந்த சேனல் லித்துக்குட்டிமா ஆரம்பித்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா இதோட பழைய ஸ்டோரி டுவெல் எபிசோட்ஸ் வந்து அந்த சேனலில் இருக்கும். அதுக்கப்புறம் நான் தேர்ட்டின் ஆரம்பிக்காமல் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த சேனலுக்குமே ரொம்ப வரவேற்பு கொடுத்தீங்க. அந்த ஸ்டோரியை கண்டினியூ பண்ணி சொல்லி கேட்டதுனால தான் இந்த சேனல் ஆரம்பிச்சு நம்ம போட்டுட்ருக்கோம். கிட்டத்தட்ட அதில் ஒரு டுவெல் எபிசோட்ஸ், இதில் ஒரு தேர்ட்டின் எபிசோட்ஸ், இன்றைக்கி அப்லோட் பண்ணுறது ஃபோர்டீன்த் எபிசோட் அப்படின்னு பார்த்தா நம்ம அப்லோட் பண்ணுறது இன்றைக்கி டுவெண்ட்டி சிக்ஸ்த் எபிசோட். சரிங்களா?
ரொம்ப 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 தேங்க்ஸ்ங்க. ஏன்னா உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப என்கரேஜ் பண்ணுறீங்க. ஸ்கிரிப்ட் நல்லா இருக்குது, ஸ்டோரி நல்லா இருக்குது, கிராமத்து வாழ்க்கையை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமத்து வாழ்க்கையை காமிக்கணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு போனேன். அந்த மெத்தடில் தான் லவ் ப்ரப்போஸே இன்றைக்கி பண்ணுறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு போனேன்.
இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்டோரி ஃபுல்லாகவே லவ் கான்செப்ட், அதாவது மீனாட்சிக்கு ஆகாஷ் எப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணாரு அப்படின்ற சீன் தான் வந்திருக்கும்.
வேறு எப்படி வேணாலும் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாங்க. அதெல்லாம் வந்து கரெக்டாக இருந்திருக்காதுன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பொண்ணு அந்த ஊரில் ஒரு போஸ்டிங்கில் இருக்கா. அந்த பொண்ணை பற்றி அந்த ஊரில் எல்லாரும் தப்பாக பேசுகிறாங்க. அப்போ தப்பாக பேசும்போது அவங்க யாரும் யோசிக்கல. அதனால தான் லவ் ப்ரப்போஸ் பண்ணும்போது நானும் யோசிக்கல, லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டேன்.
கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் இந்த மாதிரி லவ் ப்ரப்போஸ் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இதுக்கப்புறம் மீனாட்சி ஆகாஷ் ஸ்டோரி எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்க்க போறீங்க. அதுக்கு அடுத்து நம்ம ஸ்டோரியில் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து நம்ம பரத். பரத் நம்ம டீச்சர் தேன்மொழி இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கார்மேக குழலி முத்து அண்ணா இருக்காங்க.
அதுக்கப்புறங்க என்னோட பாஸான ஒரு சில கான்செப்டில் மட்டும் காமிச்சிருப்பேன் ராம்.
ஆமாம், ராமன்ற கேரக்டருமே உள்ளே வருவார். அவரோட லவ்வை நம்ம என்ன காமிக்க ஆரம்பிக்கல. அவரோட லவ் ஸ்டோரியுமே டிஃப்ரெண்ட்டாக தான் ஸ்டார்ட் ஆகும். டிஃப்ரெண்ட்டாக தான் மூவ் பண்ணலான்னு இருக்கேன்.
அப்புறம் ஸ்டோரியை கொண்டு போகிற விதம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள்.
ஒரு சில பேர் சொல்கிறீங்க டக்கு டக்குன்னு ஒரு ட்விஸ்ட் வைக்காம ரிவீல் பண்ணிடுறீங்க, அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. நானுமே ட்விஸ்ட் வைக்க விரும்பலைங்க. அடுத்தடுத்து மூவ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு தான் மூவ் பண்ணிட்டு போகிறேன்.
முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என்னோட பிக் thanks.
ஆமாம்ப்பா, ரொம்ப நல்லா பேசணும்னு நினச்சோம், இன்றைக்கி பேசியாச்சு. அப்புறம் இன்றைக்கி ஒரு சிஸ்டருக்கு வெட்டிங் ஆனிவர்சரின்னு சொல்லியிருந்தாங்க, அப்படியே நாங்கள் விஷ் பண்ணிடுறோம். மஞ்சுளா மணிகண்டன் சொல்லியிருந்தாங்க. Manjula Manikandan sister, happy wedding anniversary.
Hi Manjula sister, happy wedding anniversary Manjula Manikandan.
இன்று போல் என்றும் பல்லாண்டு காலம் நீங்கள் நீடூடி வாழ வேண்டும் என்று எங்களின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறோம்.
Happy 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 happiest anniversary sister.
Thank you.
Thank you all.